இலங்கையின் 9வது நிறைவேற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் அனுரகுமார திசாநாயக்க நாளுக்கு நாள் ஒவ்வொரு வேலை திட்டங்களையும் கட்டம் கட்டமாக அவர் செய்து வருகின்றார் என்பதை பல்வேறு செயல்கள் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய தினமும் கூட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொலிஸ்மா அத்தியட்சகர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு உத்தரவை வெளியிட்டிருக்கின்றார். அது குறித்த ஒரு செய்தியைத்தான் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். கொழும்பு கோட்டை ஜனாதிபதி மாளிகையை அண்மித்த பகுதியில் இதுவரை வீதி தடைகளால் மூடப்பட்டிருந்த வீதிகளை மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை விடுத்திருக்கின்றார். ஜனாதிபதி மாளிகையும் அதனை சூழவுள்ள பகுதிகளும் இதுவரை உயர் பாதுகாப்பு வலயமாக அறிவிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அது மூடப்பட்டிருந்தது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அந்த அனைத்து வீதி தடைகளும் அகற்றப்பட்டு பல வருடங்களின் பின்னர் அப்பகுதியில் உள்ள வீதிகள் மக்கள் பாவனைக்காக திறக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். அதன்படி ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாக உள்ள சேர்பாரோன் ஜெயதிலக மாவத்தை மற்றும் ஜனாதிபதி மாவத்தை என்பன பொதுமக்கள் பயன்பாட்டுக்காக திறக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கதாகும்.